Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். நடு வீட்டில் பாம்பு இருப்பது போல கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இது பற்றி நம்ம தெளிவாக விரிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கனவு ஏன் உங்களுக்கு வந்தது, இதுக்கான பலன் என்ன, இந்த கனவு கண்ட பிறகு நீங்க செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கனவு கண்டதுக்கு அப்புறம் பரிகாரம் ஏதாவது செய்யணுமா, அப்படி செய்யணும்னா என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கும் பாம்பு சம்பந்தமான கனவுகள் வந்துச்சுன்னா என்கிட்ட தொலைபேசி மூலிமா உங்களுக்கு வரும் கனவுகளை என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இடையில நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அதனுடைய டீட்டெயிலை நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நடு வீட்டில் பாம்பு இருக்கிற மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த செயல்கள் மூலமாக மாற்றமான சூழல் உண்டாகும் அப்படிங்கிறதும், நீங்கள் எதிர்பார்த்த செயல்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லைங்க. நல்ல பாம்பு உங்க வீட்டில் புகுந்துக்கிற மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதே மாதிரி பாம்பு வீட்டில் உலாவுவது போல கனவு காண்பது அப்படிங்கிறது நோய் ஏற்படுவதை குறிக்குதுங்க. அதுவே பாம்பு வீட்டில் மறைஞ்சு இருக்கிறது போல கனவு கண்டீங்க அப்படின்னா வீட்டில் உள்ளவங்கனால பிரச்சனை ஏற்படுவதை குறிக்குது அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. இதுவே உங்களை வந்து பாம்பு வந்து இந்த படம் பாம்பு வந்து இந்த மாதிரி படம் எடுக்கிற மாதிரி உங்களை படம் எடுக்கிற மாதிரி கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். கனவுல பாம்பை காண்பது அப்படிங்கிறது எதிரிகள்னால ஆபத்து ஏற்படுவதை முன்கூட்டியே தெரிவிக்குதுன்னு அர்த்தம். அதுவே பாம்பு படம் எடுக்கிறது போல கனவு காண்பது அப்படிங்கிறது விரோதிகள்னால துன்பம் ஏற்படுவதை குறிக்குதுன்னு அர்த்தம். இதுவே பாம்பு விரட்டுவதா நீங்க கனவு கண்டீங்கன்னா ராஜ தண்டனைய குறிக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க.
இந்த மாதிரி பாம்பு வந்து உங்களுக்கு விஷமுடைய பாம்பு உங்க வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். விஷமுடைய பாம்பு உங்க வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி கனவு கண்டா நண்பர்கள் கிட்ட பகை ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பாம்பு வந்து கடிப்பது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். பாம்பு கடிப்பது போல கனவு கண்டா இதுவரை அனுபவித்த துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பணிகள்ல எதிர்பார்த்த லாபங்கள் உண்டாகும் அப்படிங்கிறதையும் எதிர்பாராத தன வரவுகள் உண்டாகும் அப்படிங்கிறதையும் குறிக்கக்கூடியது. இதுவே பாம்பு புற்று பாம்பு புற்று கனவுல வந்தா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். பாம்பு புற்று கனவுல வந்தா எதிரிகள்னால இன்னல்கள் உருவாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம உடன் பணியாற்றும் சக ஊழியர்கள் கிட்ட அனுசரிச்சு நடந்து கொள்றது நல்லதுங்க. இதே நார்மலா வந்து பாம்பு உங்க கனவுல வருது அப்படின்னா எதிரிகள்னால துன்பம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பாம்பு கழுத்தை சுற்றுவது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். பாம்பு கழுத்தை சுற்றுவது போல கனவு கண்டா எதிரிகள்னால துன்பம் ஏற்பட போவதை குறிக்கக்கூடியது. இதுவே பாம்பு ஒன்று காலில் ஏறியது போல கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றையும் யோசிச்சு செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இரண்டு பாம்புகள் இணைந்து இருப்பது போல அடிக்கடி உங்களுக்கு கனவு வந்தா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த இரண்டு பாம்புகள் இணைந்து இருப்பது போல பிணைந்து இருக்கிறது போல அடிக்கடி கனவு கண்டா எதிரிகளோட பலம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடியது. அதுவே உத்தியோகஸ்தர்கள் வந்து பணியில சக ஊழியர்கள் கிட்ட அனுசரிச்சு போறது நல்லது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வீட்டுல பாம்பு வளர்ப்பது போல கனவில் கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். வீட்டுல பாம்பு வளர்ப்பது போல கனவு காண்பது உறவினர்களால் சில சங்கடங்கள் நேரிடலாம் என்பதை குறிக்கக்கூடியது.
அடிக்கடி நல்ல பாம்பு வருவது போல் கனவு கண்டால் எடுத்த காரியத்துல எண்ணிய வெற்றி உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பல வகையான பாம்புகளை தாண்டி செல்வது போல கனவு கண்டால் பல வகையான இன்னல்களை கடந்து செல்ல போகிறீர்கள் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பச்சை பாம்பு ஒன்றை அடித்து கொள்வது போல கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகள்னால ஏற்பட்ட இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இது வேலை செய்யறதுல இருந்த இன்னல்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வீட்டை விட்டு பாம்பு வெளியேறுவதாக கனவு கண்டா இது நாள் வரை இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பாம்பு பிணைந்து இருப்பதை பார்த்தால் நல்லது, நினைத்த காரியம் நல்ல முறையில நடக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். தலையில் பாம்பு அமர்ந்திருப்பது போல் கனவு கண்டால் மாற்றமான சூழல் உண்டாகும். மாற்றத்தை சரியான முறையில பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுங்கள். வீட்டில் பாம்பு உள்ளது போல கனவு காண்பது உறவினர்கள்னால சில சங்கடங்கள் நேரிடும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. கருணாக பாம்பு துரத்துவது போல கனவு கண்டால் நல்லதல்ல. செய்யக்கூடிய செயல்கள்ல தன்மைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. நல்ல பாம்பு முத்தமிடுவது போல கனவு கண்டால் எதிரிகள்னால சில மாற்றமான சூழல் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. மலைப்பாம்பு கனவில் வந்தால் புதிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பாம்பு கையில் கொட்டுவது போல் கனவு கண்டால் மனதில் இருந்து வந்த கவலைகள் அகலும் என்பதை குறிக்கக்கூடியது. பாம்பு கனவில் விஷத்தை கக்கிக் கொண்டு துரத்தினால் தொழில் சார்ந்த செயல்பாடுகள்ல இருந்து வந்த இன்னல் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது.
வெள்ளை நிற பாம்பு கனவில் கண்டால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலம் தொடர்பான பணிகள்ல கவனம் வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இதுக்கான அர்த்தம். பாம்பு நம் காலை சுற்றுவது போல் கனவு கண்டால் புதுவிதமான அனுபவங்கள்னால மாற்றமான சூழல் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பாம்பு துரத்துவது போல கனவு காண்பது அப்படிங்கிறது எதிர்பாராத முடிவுகள் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதும், எதிர்பார்த்த முடிவுகள்ல சாதகமற்ற சூழலால் பொருள் இழப்புகள் நேரிடலாம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுதான். ராஜநாகம் கீரி இரண்டும் சண்டை போடுவது போல கனவு கண்டால் செய்ய நினைத்த காரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. உங்களுக்கும் பாம்பு சம்பந்தப்பட்ட கனவுகள் வந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இப்போ இந்த மாதிரி பாம்பு சம்பந்தமான கனவுகள் வந்துச்சுன்னா அது கெட்ட கனவா இருந்துச்சு, ஏதாவது வந்து கெடுதல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பலன்கள் இருந்துச்சுன்னா அதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா காலையில எழுந்ததும் தலைக்கு குளிச்சுட்டு நீங்க வந்து பாம்பு புற்றுக்கு போய் பால் வாங்கி வச்சுட்டு முட்டை வாங்கி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வாங்கி புற்றுக்கு சுத்தியும் போட்டு புற்றை சுற்றி வந்து நீங்க தீபமோ அல்லது வந்து சூடமோ ஏற்றி வச்சுட்டு மனதார வேண்டிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இப்போ இந்த ஸ்க்ரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. உங்க கனவு பலன்கள் பத்தி உடனுக்குடன் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு டீட்டெயில் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி கனவு வந்தால் கமெண்ட் பண்ணுங்க.